Hi students, hi students,
பாருங்க, நம்ம Raja Maths and Tamil Raja Maths and Tamil சேனலில்.
Hi friends, நம்ம T N P S C இப்போ உள்ள சிலபஸில் சொல்லும் பொருளும் ஒரு டாபிக் இருக்குது. அந்த சொல்லும் பொருளுக்கு பழைய புத்தகத்தில் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வரைக்கும் உள்ளதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு ரெண்டுத்தையும் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள். அதில் ஆர்வலர், ஆர்வலர்னா அன்புடையவர்னு அர்த்தம். புன்கணீர், புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். மற்றவங்களோட துன்பத்தை பார்த்து நம்ம கண்ணீர் பெருகிறதுன்னு அர்த்தம். பூசல் தரும், வெளிப்பட்டு நிற்கும். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். என்பு, என்புனா எலும்பு. எலும்பு இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. ஓகே, வழக்கு, வழக்கு என்பது வாழ்க்கை நெறி. ஆறுயிர், ஆறுயிர்னா அருமையான உயிர். என்பு எலும்பு, இது முன்னாடியே பார்த்தோம். ஈனும், ஈனும்னா தரும், தருதல். ஆர்வம், ஆர்வம்னா விருப்பம். நண்பு, நண்புனா நட்பு. வையகம், வையகம்னா உலகம். என்ப என்பார்கள். மரம், மரம் என்பது வீரம். இல்லை சின்னதா போடும்போது மரம் என்பது மரத்தை குறிக்கும். ஓகேவா? என்பில்லது எலும்பில்லாதது. எலும்பில்லாத யாருன்னா புழு. என்பில்லது எலும்பில்லாதது புழு. அன்பில்லது, அன்பில்லது அன்பில்லாத உயிர்கள். அன்பில்லதுன்னா அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்தில்லா, அன்பகத்தில்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத. அன்பு அகத்தில், அகத்துனா உள்ளம், அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன்பார்க்கன் பாலை நிலத்தில். வன்பார்க்கன்னா பாலை நிலத்தில். தளிர்த்தற்று, தளிர்த்தது போல, தளிர்த்தது போல. வற்றல் மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம். புறத்துறுப்பு, புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். எவன் செய்யும், எவன் செய்யும் என்ன பயன். எவன் செய்யும்னா என்ன பயன். அகத்துறுப்பு, அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு. மனத்தோட உறுப்பு எதுனா அன்பு. ஓகே, அதுல ஒரு துணைப்படம் இருக்கும், அதுல உள்ளது பாருங்க. ஒரிகாமி, ஒரிகாமி அப்படின்னா காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலைக்கு பேர் தான் ஒரிகாமின்னு சொல்லுவாங்க. இது எங்கன்னா ஜப்பான்ல. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நாலடியார்ல உள்ளது சொல்லும் பொருளும். நாய்க்கால், நாய்க்கால் நாயின் கால். ஈக்கால் ஈயின் கால். நன்கணியர் நெருங்கி இருப்பவர். நன்கு அணியர் நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன். சேய், சேய்னா தூரம், சேய்னா தூரம். செய் அப்படின்னா வயல், செய் அப்படின்னா வயல். அணையார், அணையார்னா போன்றார். நெக்ஸ்ட் பாரத தேசம் அப்படிங்கிறதுல உள்ள சொல்லும் பொருளும் பாருங்க. தலை சாயுதல், ஓய்ந்து படுத்தல். வன்மை, வன்மைனா கொடை. உழுபடை, விவசாயம் செய்ய பயன்படும் கருவிகள். கோணி, கோணினா சாக்கு, கோணி பை அப்படிம்பாங்க, சாக்கு பைய. நடை, நடைனா சாலையில் செல்லும் வண்டிகள். பறப்பு, பறக்கும் விமானம். ஞாலம் அப்படின்னா உலகம். உவந்து செய்வோம், விரும்பி செய்வோம். உவந்துன்னா மகிழ்ச்சியாக விரும்பி செய்யறதுன்னு அர்த்தம். தமிழ் மகள் ஔவையார்.
மேலவர் மேலோர், கீழவர் கீழோர். மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர். மற்றோர் பிறர்க்கு உதவும் நேர்மையற்றோர். நெறிய நின்று அறநெறியில் நின்று. ஓகேவா? நெக்ஸ்ட் நான்மணிக்கடிகை. மடவார், மடவார்னா பெண்கள். தகைசால் பண்பில் சிறந்த. மனக்கினிய மனதுக்கு இனிய. காதல் புலவர், காதல் புதல்வர் அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும் பொழுது. புகழ்சால் புகழை தரும், புகழ்சால்னா புகழை தரும். உணர்வு, உணர்வுனா நல்லெண்ணம். அடுத்தது பாருங்க, ஆணம், ஆணம் என்பது குழம்பு. நாழி தானியங்களை அளக்கும்படி. அகவிலை, அகவிலைன்னா தானிய விலை. ஓகே, நாழினா தானியங்களை அளக்கும்படி, ஆணம்னா குழம்பு. திறவுகோல் அப்படின்னா சாவி. ஓகேவா? நெக்ஸ்ட் இசையமுது. வான புனல், வானத்து நீர், வானத்து நீர். புனல்னா நீரு. வையத்து அமுது உலகின் அமுதம். வையம்னா உலகம், வையம்னா உலகம், உலகத்துல அமுதன் மொத்தம். வான புனல்னா வா வானத்து நீர், புனல்னா நீர். தகரப்பந்தல், தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி, பொடினா மகரந்த பொடி. தழை, தழைனா செடி. தழையா வெப்பம், தழையா வெப்பம் அப்படின்னா பெருகக்கூடிய வெப்பம் அப்படின்னா குறையாத வெப்பம்னு அர்த்தம். தழைக்கவும் குறையவும் அர்த்தம். ஓகேவா? தழையா வெப்பம்னா குறையாத வெப்பம், குறையாத வெப்பம்ங்கிறப்ப அது பெருகுதுன்னு அர்த்தம், அதை பெருகும் வெப்பம்னு போடுறோம். தழைக்கவும் குறையவும் அர்த்தம். அடுத்தது பாருங்க, பழமொழி நானூறு. அதுல ஆற்றவும், ஆற்றவும்னா நிறைவாக. தமவேயாம், தமவேயாம் அப்படின்னா தம்முடைய நாடுகளே. ஆறு, ஆறு என்பது வழி. உணா, உணானா உணவு. ஆற்றுணா அப்படின்னா வழிநடை உணவு, கட்டுச்சோறு கட்டிட்டு போறதும்பாங்க. அதுதான் ஆற்றுணா கட்டுச்சோறு, அது வழிநடை உணவு. அடுத்தது பாருங்க, சித்தர் பாடல். வெய்ய வினை, வெய்ய வினை துன்பம் தரும் செயல், வினைனா செயல். வேம்பு, வேம்பு அப்படின்னா கசப்பான சொற்கள். வீராப்பு, வீராப்பு அப்படின்னா இருமாப்பு, இருமாப்பு. பலரில், பலரில்னா பலர் கூட்டலில் பலருடைய வீடுகள்னு அர்த்தம். புகழ் ஒண்ணாதே செல்லாதே, புகழ் ஒண்ணாதேன்னு செல்லாதே. சாற்றும், சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது, புகழ்ச்சியாக பேசுவது. கடம், கடம்னா உடம்பு, கடம் என்றால் உடம்பு. புறநானூறு பாருங்க. அடுத்தது ஒன்றோ, ஒன்றோனா தொடரும் சொல். ஓ அப்படின்னு வருது, தொடரும் சொல். நாடாக ஒன்றோ, நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடங்கும், தொடரும் அப்படிங்கிறது. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அப்படிங்கிறது தான். நாடாக ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன அல்லது அப்படிங்கிற மாதிரி தொடங்குறதுன்னு அர்த்தம். அவல், அவல்னா பள்ளம், அவல் அப்படின்னா பள்ளம். மிசை, மிசைனா மேடு, மிசைனா மேடு. நல்லை நன்றாக இருப்பாய், நல்லைனா நன்றாக இருப்பாய். ஆடவர், ஆடவர்னா ஆண்கள். பொது இந்த இடத்துல மனிதர்களை பொதுவாக குறிக்கிறதுன்னு அர்த்தம். ஓகேவா?
நெக்ஸ்ட் திருக்குறள்ல உள்ளது பாருங்க. ஈரம், ஈரம்னா அன்பு. அலையி, அலையினா கலந்து. படிறு, படிறுனா வஞ்சம். செம்பொருள் சிறந்த பொருள். அகன், அகன்னா அகம் உள்ளம். அமர், அமர்னா விருப்பம். அமர்ந்து விரும்பி. ஓகேவா? அமர்ந்து வினையச்சம், அது விரும்பி வினையச்சம். முகன் முகம். இன்சொல் இனிய சொல்லு. இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன். இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன். அமர்ந்து விரும்பி இங்கே பார்த்தோம். அகத்தானாம் உள்ளம் கலந்து. அகத்தானாம் உள்ளம் கலந்து. இன்சொல் இனதே இனிய சொற்களை பேசுதலே. இன்சொல் இனதே இனிய சொற்களை பேசுதலே. துன்புருவும் துன்பம் தரும். இன்புருவும் இன்பம் தரும். யார் மாட்டும் யாரிடத்தும். தூவாமை வறுமை. தூவாமைனா வறுமை. ஒருவர்க்கு ஒருவனுக்கு. அணி, அணி என்பது அழகுக்காக அணியும் நகைகள். அடுத்தது அல்லவை பாவம். அல்லவை என்பது பாவம். நாடி, நாடினாலும் விரும்பிதான். இங்க அமர்ந்து அப்படின்னாலும் விரும்பிதான் சொல்றோம். ஓகே, நாடி அமர்ந்து ரெண்டுமே விரும்பிதான். நயன் என்று நல்ல பயன்களை தந்து. நல்ல பயன்களை தந்து. நன்றி, நன்றி என்பது நன்மை. பயக்கும், பயக்கும்னா கொடுக்கும். தலைபிரியா சொல் நீங்காத சொற்கள். தலைபிரியா சொல் நீங்காத சொற்கள். சிறுமை, சிறுமைனா துன்பம். மறுமை, மறுமைனா மறுபிறவி. அப்ப இம்மை, இம்மை என்பது இப்பிறவி. இம்மை உம் வரும். இம்மை என்பது இப்பிறவி. ஓகேவா? இனிது ஈன்றல், இனிது கூட்டல் ஈன்றல். ஈன்றல் என்பது தருதல் உண்டாக்குதல் அர்த்தம். ஓகேவா? தருதல் உண்டாக்குதல். வன் சொல் கடுஞ்சொல். எவன் கொலோ ஏனோ என்ன காரணமோ அப்படின்னு அர்த்தம். எவன் கொலோ ஏனோ என்ன காரணமோ அப்படின்னு. கவர்தல் நுகர்தல். அற்று, அற்று அது போன்றது. அற்றுனா அது போன்றது. தனிப்பாடல். அடுத்தது ரட்சித்தானா காப்பாற்றினானா. அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். அல்லைத்தானா அதுவும் அல்லாமல். ஆரைத்தான் யாரைத்தான். பதுமத்தான், பதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மன். பதுமம்னா தாமரை. ஓகேவா? அடுத்த பாருங்க. புவி, புவினா உலகம். குமரகண்ட வலிப்பு, குமரகண்ட வலிப்புனா ஒரு வகை வலிப்பு நோய். இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. குணக்கடலே அருட்கடலே, முருகனை இவ்வாறு அழைக்கிறாங்க. குணக்கடலே அருட்கடலேன்னு முருகனை இவ்வாறு அழைக்கிறார். குறைகடல், குறைகடல்னா ஒலிக்கும் கடல். ஓகே, குறைத்தல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
பரங்குன்றுலான், பரங்குன்றுலான் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். பரங்குன்றுலான்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். அடுத்து குற்றால குறவஞ்சி பாருங்க. வானரங்கள், வானரங்கள்னா ஆண் குரங்கு. பொதுவாக இங்க குரங்குன்னு குறிக்கிறாங்க. இப்போ மந்தி என்பது பெண் குரங்கை குறிக்கும். வானரம் அப்படின்னு ஆண் குரங்கு, மந்தி என்பது பெண் குரங்கு. அடுத்தது வான்கவிகள் தேவர்கள். கமன சித்தர் வான்வழியே நினைத்த இடத்திற்கு செல்லும் சித்தர்கள். ஓகேவா? இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பாருங்க, கமன சித்தர் வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள். காய சித்தி மனிதனின் இறப்பை நீக்கி காப்பாற்றும் மூலிகை காய சித்தி. இதையும் கேட்கலாம். காய சித்தி மனிதனின் இறப்பை நீக்கி காப்பாற்றும் மூலிகை. பரிக்கால், பரி என்பது குதிரை, குதிரைக்கால். கூணல், கூணல்னா கூணு இருந்த மாதிரி, அப்போ வளைந்த. வேணி, வேணின சடை, வேணி என்பது சடை. மின்னார், மின்னார்னா பெண்கள், மின்னார் என்பது பெண்கள். மருங்கு, மருங்கு என்பது இடை, மருங்கு என்பது இடையை குறிக்கும். அதுவே மருங்கு என்பது பக்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கும். மருங்கு என்பது பக்கம் அப்படிங்கிற ஒரு பொருளையும் கொடுக்கும். சூழ் உலை, சூளுலை கருவை தாங்கும், கருவை தாங்கும் துன்பம். சூளுலை கருவை தாங்கும் துன்பம். அடுத்தது மரமும் பழைய குடையும் பாருங்களேன். கோட்டு மரம், கோட்டு மரம் கிளைகளை உடைய மரம். பீற்றல் குடை பீந்த குடை, பீற்றல் குடை பீந்த குடை. அடுத்து ஆறு, ஆறு நீர் ஓடுகின்ற ஆறு. எண் ஆறு என்பதையும் குறிக்கும், செல்லும் வழியையும் குறிக்கும். அப்ப ஆறு என்பதற்கு மூன்று விதமான பொருள் இருக்கு. ஆறு என்பது நீர் ஓடுகின்ற ஆறு, எண் ஆறு செல்லும் வழி, வழியையும் குறிக்கும். ஆறு என்பது பாதை, அதையும் குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழாம் வகுப்பு பாருங்க. ஏழாம் வகுப்புல வாழ்த்து பகுதியில பண், பண்ணா இசை, வன்மை கொடைத்தன்மை, போற்றி வாழ்த்துகிறேன். அடுத்து திருக்குறள், திருக்குறள் குறை குற்றம், குறை குற்றம், பயக்கும் தரும், சுடும் வருந்தும். குறைன குற்றம், பயக்கும்னா தரும், சுடும்னா வருந்தும். அன்ன அவை போல்வன, எய்யாமை வருந்தாமை, எய்யாமை வருந்தாமை. அகம், அகம்னா உள்ளம். அமையும், அமையும்னா உண்டாகும், அமையும் உண்டாகும். அடுத்தது பாருங்க புறநானூறுல அரிகை, அரிகைனா அறிதல் வேண்டி, அரிகை அறிதல் வேண்டி. தானை, தானை என்பது படை. கடனே, கடனேனா கடமை, கடனேனா கடமை. அடுத்து முதுமொழி காஞ்சி பாருங்களேன். ஆர்கலி, ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல். காதல், காதல்னா அன்பு, விருப்பத்தை குறிக்கும். மேதை அறிவு நுட்பம், மேதைனா அறிவு நுட்பம். வன்மை, வன்மைனா ஈகை, ஈகைனா கொடை, வன்மைனா ஈகை கொடை ரெண்டையும் குறிக்கும். பிணி, பிணினா நோய். மெய், மெய் உடம்பு. நாணம், செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல், அதுக்கு பேர் தான் நாணம். நாணம்னா வெட்கப்படுதல்னு அர்த்தம். செய்யக்கூடாத செய்ய அச்சப்படுதல்.
சிறந்தன்று சிறந்தது. வழிபடுதல் போற்றி வணங்குதல், போற்றி வணங்குதல். அடுத்தது தனிப்பாடல் இரட்டுற மொழிதல் பாருங்க. சுழி, சுழினா உடல் மீது உள்ள சுழி, அது நீர் சுழியவும் குறிக்கும் இரட்டுற மொழிதல். துண்ணலர், துண்ணலர்னா பகைவர், துண்ணலர் அப்படின்னா பகைவர். அழகிய மலரையும் குறிக்கும். பரிவாய், பரிவாய்னா அன்பாய். சாடும் தாக்கும் இழுக்கும் அப்படின்னு அர்த்தம். சாடும்னா தாக்கும் இழுக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆடுபரி ஆடுகின்ற குதிரை, ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை. அடுத்து பாருங்க, கல்விக்கு எல்லை இல்லை. அதுல கைமண் அளவு ஒரு ஜான் எனவும் பொருள் கொள்வார். கைமண் அளவுனா ஒரு ஜான் அளவு எனவும் பொருள் கொள்வார். மெத்த, மெத்தன மிகுதியாக. பந்தயம், பந்தயம்னா போட்டி. புலவீர் புலவர்களேன்னு அர்த்தம். கலை மடந்தை, கலைமடைந்தை அப்படின்னா கலைமகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து திரிகடுகம், திரிகடுகம் உண்பொழுது, உண்பொழுதுன்னா உண்ணும் பொழுது. பெரினும், பெரினும்னா பெற்றாலும். பால் பற்றி ஒரு பக்க சார்பு அப்படின்னு அர்த்தம். நடுவு நிலைமையிலிருந்து மாறுறது. பால் பற்றி ஒரு ஒரு பக்கமா சொல்றதுன்னு அர்த்தம். தோல் வற்றி தோல் சுருங்கி. சாயினும் அழியினும், சாயினும்னா அழியினும். சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நின்றல் அப்படிங்கிறது தான் சான்றாண்மை. குன்றாமை குறையாது இருத்தல், சான்றாண்மையில குன்றாம இருக்கணும், குறையாது இருத்தல். தூயம் தூய்மை உடையோர், தூயம்னா தூய்மை உடையோர். ஈயும், ஈயும்னா அழிக்கும், ஈயும்னா அழிக்கும். ஈதல் அப்படின்னா கொடைத்தன்மை அப்படின்றோம். நில்லாமை நிலையாமை. நெறி, நெறின வழி. தூய்மை தூய தன்மை. மாந்தர், மாந்தர் என்பது மக்களை குறிக்கும். அடுத்து நிறை ஒழுக்கம், நிறை ஒழுக்கம், நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம். தேற்றாதான் கடைபிடிக்காதவன், ஒழுக்கத்தை தேற்றாதவன் அர்த்தம். ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் அப்படின்னு அர்த்தம். வனப்பு அப்படின்னா அழகு. தூரு, தூருனா புதர். வித்து, வித்துனா விதை. அடுத்து திருவாரூர் நான்மணி மாலை. என்பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த, என்பு கூட்டல் அணிந்தன்னு வரும். என்பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த. தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், அதுதான் தென்கமலைன்றோம். பூங்கோயில், திருவாரூர் கோயிலோட பெயர் தான் பூங்கோயில். புண்ணியனார், புண்ணியனார்னா யாரு? இறைவரை குறிக்கும். மண் சுமந்தார், வந்தி என்னும் கிழவிக்காக இறைவனே மண் சுமந்தார். வந்தி என்னும் கிழவிக்காக இறைவன் மண் சுமந்தார். உருகுவார், உருகுவார்னா வருந்துவார். மெய்ப்பொருள் கல்வி, மெய்ப்பொருள் கல்வியில பாருங்க, பதுமை அப்படின்னா உருவம், மெய்ப்பொருள்னா நிலையான பொருள். கணக்காயர் அப்படின்னா ஆசிரியர், கணக்காயர்னா ஆசிரியர். ஓகேவா? அடுத்தது கணக்காயர் ஆசிரியர். தூங்கா நகர்ல பாருங்க, மதுரை, மதுரைனா இனிமை, மதுரைனா கூடல் ஆலவாய், இதனுடைய வேறு வேறு பெயர்கள். அறுவை வீதி, அறுவை வீதினா ஆடைகள் விற்கும் கடை வீதி. கூல வீதி, கூலம்னா தானியம், அப்ப தானிய கடை வீதி. பொன் வீதி பொற்கடை வீதி. மன்னவர் வீதி மன்னவர் வாழும் வீதி. மறையவர் வீதி அந்தணர்கள் வீதி, அந்தணர் வீதி. அடுத்தது அடுத்து ஏர்முனை. அதில் பாருங்க, மாரி மாரின மழை, தேசம் நாடு, நெத்தினா நெற்றி, சேமம் சேமம்னா நலம், முட்டு முட்டுனா குவியல், முட்டுனா குவியல். அம்மானை என்பது ஒரு வகை காய் விளையாட்டு. அந்த பொங்கல் வழிபாடுங்கிறதுல பாருங்க, திரு திருனா செல்வம், கனகம் கனகம்னா பொன், புரவி புரவினா குதிரை, கோ கோ அரசன், கோனா அரசன். நிவேதனம் அப்படின்னா படையல் அமுது. கடுகி கடுகின விரைந்து, கடுகின விரைந்து. உழவின் சிறப்புங்கிற பாடத்துல பாருங்க, மேழி மேழினா கலப்பை ஏர் அப்படிங்கிறத குறிக்கும். வேந்தர்னா மன்னர். ஆழி ஆழினா மோதிரம். ஆழிங்கிறதுக்கு கடல் சக்கரம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. அடுத்து சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம். சூழ்வினைனா உண்டாகும் வறுமை துன்பம். காராளர் காரண மேகம், மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். காராளர்னா மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். நன்செய் நீர்வளமிக்க நிலம். புன்செய் நீர்வளம் குறைந்த நிலம். காப்பு காப்புனா பாதுகாத்தல். அடுத்து திருக்குறள்ல பாருங்க, கசடு கசடுனா குற்றம், நிற்க கற்றவாறு நடக்க, எண் எண்களை குறிக்கும் கணக்கையும் குறிக்கும். எழுத்து இலக்கண இலக்கியங்கள், அது வரி வடிவத்தை குறிக்கும். எழுத்துனா இலக்கண இலக்கியத்தில் உள்ள வரி வடிவத்தை குறிப்பது எழுத்து. உவப்ப உவப்பன மகிழ, தலை கூடி ஒன்று சேர்ந்து, உடையார் உடையார்னா செல்வம், இல்லார் இல்லார்னா ஏழை, ஏக்கற்று ஏக்கற்றுனா கவலைப்பற்று, கடையர் கடையர்னா தாழ்ந்தவர், தொட்டணைத்து தொட்டணைத்தான தோண்டும் அளவு, மாந்தர் மக்கள், சாந்துணையும் சாகும் வரையிலும், சாந்துணையும்னா சாகும் வரையிலும், ஏமாப்பு பாதுகாப்பு, காமுறுவர் விரும்புவர், விழுச்செல்வம் சிறந்த செல்வம், விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், மாடு மாடுனா செல்வம். அடுத்து முக்கூடற் பல்லுல தத்தும் புனல் தத்தும் புனல் தத்தி செல்லும் நீர், புனல்னா நீரு, முத்தம் அடைக்கும் முத்துகள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்குமா அந்த வாய்க்கால்ல, முத்துக்கள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும், அதுதான் முத்தம் அடைக்கும். களிப்பு வேலை கருமார் கொல்லர் தட்டார் முதலியோர் செய்யும் தொழில்கள் தான் களிப்பு வேலைன்னு சொல்றாங்க. சித்திரம் சிறப்பான காட்சிகள். மதோன்மத்தர் பெரும்பித்தனாகிய சிவபெருமான், மதோன்மத்தர் பெரும்பித்தனாகிய சிவபெருமான். அடுத்தது பாருங்க, எங்கள் தமிழ்ங்கிற படத்துல கதி கதின துணை, பேரு பேருன செல்வம், நனி நனின மிகுதி மிக்க, தரம்னா தகுதி, புவி அப்படின்னா உலகம், ஞானம்னாலும் உலகம்தான். அடுத்து சீவக சிந்தாமணியில பாருங்க, விண் விண்ண வானம், முழவு முழவுன மத்தளம், மதுகரம் தேன் உண்ணும் வண்டு, தேன் உண்ணும் வண்டு, வரை வரைனா மலை, வரைனா மலை. ஓகே, thanks for வாட்சிங்.